நீங்கள் மல்லிகை கடை வச்சுருக்கீங்க, அந்த மல்லிகை கடையை பற்றி எனக்கு சரியாக தெரியல, எனக்கு அதில் சரியாக லாபம் எடுக்க முடியல, எப்படியெல்லாம் லாபம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட குழப்பங்கள் இருக்கலாம். அதுலேயும் எந்த மாதிரி பொருட்கள் மேலே அதிகமாக லாபம் எடுக்கலாம், அதே மாதிரி நிறைய விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இன்னும் கடையை வைக்க தெரியலங்க, எப்படி கடை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட்டில் இருக்கலாம். உங்களுக்காக தான் நான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். நான் மல்லிகை கடை ரிலேட்டடாக என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். நான் மல்லிகை கடை ரிலேட்டடாக நீங்கள் என்ன டவுட்டுனாலும் நீங்கள் தாராளமாக என்னை கேட்கலாம். எதில் அதிக லாபம், அதே மாதிரி டேரக்டர், அதாவது வந்து நம்ம டேரெக்டாக ஹோல்சேலில் வாங்கினா அதிக லாபமா, இல்லை வந்து டீலருங்கிட்ட வாங்கினா அதிக லாபமா, அதே மாதிரி சக்தி மசாலா அதிக லாபமா, இல்லை ஆச்சியில் அதிக லாபமா, இல்லை ஷாம்பில் வந்து எப்படி சரமாக எடுத்த லாபமா, இல்லை வந்து பாக்ஸாக எடுத்த லாபம்னா, எல்லாமே கேஸாக எடுத்த லாபமா, இல்லை எத்தனை கேஸ் எடுத்த லாபம் அப்படின்றத A to Z எல்லாத்தையுமே தெள்ள தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க, மல்லிகை கடையில் வந்து அதிகமாகலாம் லாபம் கிடையாது, நான் கடை வச்சுட்டு நடத்திட்டு தான் இருக்கேன், ஏன் நானே பார்த்துட்டு இருக்கிறேன், ஒன்றும் பெருசாக ஒன்றும் லாபம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாது. ப்ராப்பராக நம்ம லாபத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நடத்தணும்னா அதிகப்படி லாபம் எடுக்கலாம். இதில் ரிஸ்க்குன்றது கொஞ்சம் கம்மி தான், பட் அலைச்சலுன்றது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பட் நம்ம அதுக்கு தகுந்தமும் அதுக்கும் ஐடியா இருக்குது. டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டையும் டேரெக்டாக வாங்கிக்கலாம், இல்லை டேரெக்டாக வந்து நம்மளே போய் எடுக்கிற மாதிரியும் எடுத்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி அதிக லாபத்தை எடுக்கலாம். ஸோ நான் எடுத்து நான் பண்ணிட்டு இருந்து நான் இன்கம் எடுக்கிறனால தான் நானும் உங்களுக்கு 100% ப்ரூஃபாக நான் சொல்கிறேன் நான். ஸோ உங்களுக்கு அதே மாதிரி எந்த இடத்துல கடை வச்சா நல்லா ஓடும், எந்த மாதிரி ஏரியாவில் வச்சா ஓடாது, அதையுமே நான் தெள்ள தெளிவாகவே நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் நான். ஸோ உங்களுக்கு மளிகை கடை ரிலேட்டடாக அதே மாதிரி மளிகை கடையில் இன்னும் வேறு எதனா பிஸ்னஸ் பண்ணலாமா, இது மளிகை கடை மட்டும் தான் பண்ண முடியுமா, அடிஷ்னலாக வேறு இன்கம் பண்ண முடியாதா இந்த கடையிலே வச்சு அப்படின்னாலும் அதுக்குமே நிறைய ஐடியாஸ் இருக்குது. ஸோ மளிகை கடை ரிலேட்டடாக நீங்கள் என்ன டவுட்டுனாலும் இந்த வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.